அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரைடே எடுத்த vlog தான். ஒரு டூ டேஸாகவே கொஞ்சம் வந்துட்டு உடம்பு சரியில்லாமல் இருந்தனால அவ்வளோவா வீடியோ போட முடியல. ஆஹ் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா நல்ல ஃபீவராக பாப்பாவை ஸ்கூலுக்கும் அனுப்பலை. என்னோட சேர்ந்து அவளும் தூங்கிட்டா. ஏன்னா நைட் ஃபுல்லாக நல்லா குளிராக இருந்துச்சு. ஆஹ் திடீர் திடீர்னு வருது ஃபீவர், என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ரொம்ப நாள் ஆச்சு வேறு வந்துட்டு போய். சரி நம்மளும் வந்து பார்ப்போம்னு சொல்லிட்டு வந்திருக்கும் போல இருக்கு. ஆஹ் சரி பரவாயில்ல, எப்பயாவது தானே வர்றாங்கன்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அன்னைக்கு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சுடுகஞ்சியோட நம்ம வீட்டில் வந்துட்டு சாப்பாடு முடிஞ்சு போச்சு. மறுநாள் காலையில் எழுந்திரிச்சிட்டு பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும்ல, இன்றைக்கி லீவ் போட்டோம்னா அப்புறம் சனி ஞாயிறு அதுவும் கஷ்டமாயிருமா. அதனால தான் காலையில் எழுந்திரிச்சோன்னே எப்பயும் போல் நம்ம என்ன பண்ணுவோம், டீ போடுவோம்ல, அதை தான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அப்படியே உடம்பு அசதியாக தான் இருந்தனால சிம்பிளாக அந்த மாதிரி நூடுல்ஸ் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலான்னு சொல்லிட்டு என்னைக்காச்சும் ஒரு நாள் செஞ்சு கொடுப்பேன். ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், என்ன சொல்கிறது, எப்பயாவது எமர்ஜென்சினா நான் செஞ்சு கொடுப்பேன்னு சொல்லிட்டு. இதில் புதுசாக இப்போ ஒரு டாப்பிங் ஒன்று வச்சுருந்தாங்க, அதெல்லாம் யூஸ் பண்ணலை. அதில் இருக்கிற ஒரு மசாலா மட்டும்தான் யூஸ் பண்ணி செஞ்சு கொடுத்தேன். அஃபீனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த தண்ணியில் போட்டு வெறுமனே அந்த பவுடர் போட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி கொடுத்தோம்னா பிடிக்கும். சரி அதே செஞ்சு கொடுத்துருவோன்னு செஞ்சாச்சு. நேற்று ஈவினிங் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் போயிட்டு வந்திருந்தேன்னா வரும்போதே பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன். அப்போ ஸ்நாக்ஸ் வந்துட்டு இன்றைக்கி செய்ய தேவையில்ல, ரெடிமேடாக இருக்கிற ஸ்நாக்ஸை கொடுத்து விட்டுடலாம். கொஞ்சம் மேக்ரோனும் அப்புறம் வந்துட்டு இந்த பிஸ்கெட்டு, அவ்வளோதான் பாப்பாவோட ஸ்நாக்ஸ்க்கு. நமக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், நம்ம வீடே ஏதோ ஒரு மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். அதான் சொல்கிறது, அப்படின்னு தான் சொல்லுவாங்க, எனக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட பரவாயில்ல, உனக்கு உடம்பு சரியில்லைன்னா வீடே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்லேயும் நான் சின்ன பிள்ளையில பார்த்துருக்கேன், எங்கள் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா அது வீடு மாதிரியே இருக்காதுல்ல. அதெல்லாம் நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்படின்னு தான் அதான் சொல்லிட்டு இருந்தாங்க, ஒரு நாளே பார்த்தீங்கன்னா நம்ம வீடு ஒரு மாதிரியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. அதனாலே நான் காலையில் எழுந்திரிச்சு நம்ம கொஞ்சம் பிரிஸ்காக இருப்போம், இல்லைன்னு வைங்களேன் நம்மளும் ஒரு மாதிரி சோம்பேறி மாதிரி ஆயிடுவோமா. அதனால எந்திரிச்சாச்சு. பாப்பாவுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா சத்து மாவு கூழ் தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். பாலில் தான் பாப்பாவுக்கு செஞ்சு கொடுப்பேன், கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குமா, அதனால தான். இன்னைக்கு நாட்டு சக்கரை போட்டு மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோன்னு வைங்களேன், பாப்பா பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிடுவாங்க. என்னதான் மேகி கொடுத்து விட்டாலும் மனசும் கேட்க மாட்டேங்குது, வயிறு ஃபுல்லாகுமா பாப்பாக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு முட்டையும் அவிச்சிட்டேன். அப்படியே லஞ்ச் பேக்கோட அப்படியே வச்சிடலான்னு சொல்லிட்டு தொட்டுட்டு சாப்பிட்டுக்கிடுவாள். ஏதோ ஒன்று ஹெல்த்தியாக கொடுத்தோன்னு இருக்கும்ல, ஒன்று அன்ஹெல்தி ஒன்று ஹெல்த்தின்னு வச்சுக்கிற வேண்டியது தான். கூலும் பார்த்தீங்கன்னா எங்கிட்ட ரெடி ஆயிருச்சு. இன்றைக்கி நாட்டு சக்கரை தான் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் நான் மிக்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா நார்மல் சக்கரை தான் மிக்ஸ் பண்ணுவேன், ஏன்னா திரிஞ்சு போயிருன்னு சொல்லிட்டு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் திரிஞ்செல்லாம் போகலை. இப்போல்லாம் நாட்டு சக்கரையை மிக்ஸ் பண்ணி பாப்பாவுக்கு கொடுத்துடுறது. இன்றைக்கி டே பார்த்தீங்கன்னா அஃப்ரா குட்டியோட கொஞ்ச நேரம் மத்தியானம் வரைக்கும் அவ கூட தான் போயிட்டு இருந்துச்சு. மேடம் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே பாப்பாவையும் சாப்பிட வச்சுட்டு லஞ்சையும் பேக் பண்ணிவிட்டு அவள் எழுந்திரிச்சோன்னா அவளுக்கும் ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி விடணுமா, ஏன்னா நான் தான் ஸ்கூலில் போய் விட்டுட்டு வரணும். அதனால தான் பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணிட்டேன். மேடம் பார்த்தீங்கன்னா எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சோடனே எப்பயும் போல் ஸ்கூலுக்குன்னு சொன்னாலே ஃபஸ்ட்டு எந்திரிச்சிடுறாங்க. இதே மாதிரி இருப்பாளான்னு தெரியல ஃப்யூச்சரில்.
ஆமா, ஸ்கூலுக்கு போலாமா?
போலாமா? என்ன பண்ணி ஸ்கூல்ல போய் யாரை விட்டுட்டு வரணும்? அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்லு எல்லாருக்கும். நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேன். உடம்பு பார்த்துக்கோங்க. அம்மாவுக்கு நேற்று ஜுரம் இல்லம்மா. அம்மாவுக்கு என்ன செஞ்சுச்சு? அம் என்ன செஞ்சு ஜுரம் என்னம்மா? நீ எப்படி மல்லாடுதுவா கேட்ட? அல்லா அம்மாவுக்கு ஜுரம் போயிடணும். எப்படி அம்மா வயிறு வலிக்குதா அப்படி கேட்ப? வயிறு வலி சரியாயிடுச்சாம்மா அப்படி கேட்ப? எப்படி? சரி வா போ, டைம் ஆச்சு. ஸ்கூலுக்கு வரியா வரலையா? வரியா? ஆ வாங்க வாங்க என் தங்கம் வாங்க. என்ன பண்ணுவ ஸ்கூல்ல போய்? ஆ ஒழுங்கா படிப்பியாம்மா? ஸ்கூலுக்கு போலாமா? அழுக மாட்டியா? அம்மா காணா அழுக மாட்டியா?
ஆக மாட்டேன் சொல்றேன்.
சொல்லு
ஆக மாட்டேன் சொல்றேன்.
சொல்லுடி. ஏய்
ஆக மாட்டேன், ஆக மாட்டேன்.
படிப்பியா மாட்டியா ஒழுங்கா? யார் அது? சரி வா, டைம் ஆயிடுச்சு போலாம் வா. வா காச்சு. அஃபீன் ஸ்கார்ஃப் போடலையா? சரி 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 போடா செல்லம். என்னடா எங்கே போகணும் தங்கத்துக்கு? இப்ப எங்க போகணும் அஃப்ரா குட்டிக்கு? ஏன் என்ன பண்ண போற ஸ்கூல்ல போய்? ஏபிசிடி படி. அழுகவே இல்லை இங்க போய் நீனு? அழுக மாட்டியா? ஆ குட் கேர்லா இருப்பியா? குட் கேர்லா இருப்பியா? ஆ அப்புறம் பல்லா? கண்ணு எங்க இருக்கு அப்புறம்? கண்ணு, மூக்கு, வாய், பல்லு, காது, கம்மல் இருக்கா? கா கம்மல் இருக்கா?
அம்மா தமிழ் என்று
சரி அம்மா கம்மல் இருக்கட்டும். அப்புறம் குட்டிக்கு யார் பிடிக்கும்?
அம்மா பிடிக்கும்.
அம்மா பிடிக்குமா? அம்மா மேல உனக்கு என்னடா? அம்மா மேல உனக்கு என்ன? அப்புறம் குட்டி எல்லாரும் உன்னை மிஸ் பண்ணாங்களாம். ஆ உன்னை காணான்னு தேடினாங்களாம். ஆ
அம்மா தந்தாங்க.
அம்மாவையும் தேடுறாங்களா?
ஆமா.
ஆமாவா?
அப்படின்னு தந்தாங்க.
அஃபினையும் தேடுறாங்களா?
ஆமா.
அஃபின்
மாமாவா தந்தாங்க.
அப்படியா?
மாமா பாக்கலாங்க.
அப்படியே செல்லம்.
ஆமா.
சரி, அக்கா எங்க? அஃபீன் அக்கா ஸ்கூலுக்கு போயிட்டாளா? நீ ஸ்கூலுக்கு போகணுமா? போய் என்ன செய்ய போற? நான் போனதுல இருந்து இப்ப அஃப்ரா குட்டிக்கு வந்துட்டு நான் ஸ்கூலுக்கு போறேம்மா, நல்ல பிள்ளையா இருப்பேம்மா அப்படி சொன்ன.
நல்ல பையன்.
அப்புறம் அழுக மாட்டேம்மா, ஆஹ் நல்லா படிப்பேம்மா
ஆக மாட்டோமா? நல்ல பப்பமா.
அவ உட்காந்து சொல்லிக்கிட்டு இருக்கா என் பக்கத்துல உட்காந்து, என்னை கூட்டு போம்மா அப்படி சொல்றா. என்னம்மா எப்படி சொன்ன? என்னைய நைட்டி போட்டிருக்கியா?
நைட்டி. ஆமா.
நல்லா இருக்கே, எங்க வாங்கின?
கடலை.
கடையிலையா?
ஆமா.
யார் வாங்கி கொடுத்தா?
அத்தா.
யார் உங்க அத்தாவா?
ஆமா.
எங்கம்மா அத்தா எங்கம்மா போனாங்க?
வச்சு வைக்கணுமா?
நைட்டி வலிக்குதா?
ஆமா.
அத்தா எங்க போனாங்க?
வச்சு வைக்கிது.
சரி சரி, எல்லாரும் அப்ப டாட்டா சொல்லிடு. அப்பா குத்துற எல்லாருக்கும். அப்பா கொடுங்க. உன்னை எல்லாரும் மிஸ் பண்ணாங்கல்ல, அப்பா கொடுத்துருங்க.
ஆ.
பிள்ளைக்கு அரிக்குது போல இருக்கு. சீ, தாத்த பிடிச்சவ. வாசாக்கு போமா? மாசால போய் என்ன ஓதுவ? மதரசால இங்க வா அம்முக்குட்டி, மதரசால என்ன ஓதுவ? அலிஃபுன் அலிஃபுன் பா சொல்லு.
அது
ஜி அது வரைக்கும் தான் வரும். என்ன அதெல்லாம் ஓதுவியா?
ஆமா. தமிழ் பக்கத்து.
கம்மல் திருக்கிறியாக்கும்? யார் சொல்லி கொடுத்தா? அவங்க அக்கா செய்யறது அப்படியே செய்யுது போல.
ஐயோ.
என்னாச்சுமா? அல்ல சொல்லுமா. காசு கிலோ வந்துருச்சா? அத்தா டீ குடிக்கிறாங்களா கேளு. சரி, அத்தா டீ குடிக்கிறாங்களா கேளு.
Thank you.
அஃப்ரா குட்டி, அத்தா டீ வேணாமா? டீ வேணுமா கேளு. தூங்கி தானே இருந்த? உங்க அத்தா சொன்னு கேட்டா எழுந்திருவியா? ஆமாவா? பார்த்தீங்களா? ஐயோ பார்த்து பார்த்து. ஆ ஆ யார் உனக்கு இதெல்லாம் கம்பல் கத்திருக்கிறேன்னு சொல்லி கழட்டி விட்டுறாதடி, தொலைஞ்சு போயிரும் தங்க விற்கிற விலைக்கு. இது என்ன ட்ரெஸ்ஸு? இது என்ன நீ போட்டிருக்க ட்ரெஸ் என்னது?
நைட்டில.
நைட்டில இதே மாதிரியே பேசுதுல. ஆ போதுங்க. அது ஏன் மூஞ்சி அப்படி போகுது? போதுங்க மேடம், போதும் போதும்.
தமிழ.
எனக்கு போதும்மா, எனக்கு நீ திரி கூட தேவையில்லம்மா, போம்மா. அத்தா எனக்கு காசு தராங்க, வாங்கித்தா.
கேட்க கேட்கல.
உனக்கு எதுக்கு? உனக்கு என்ன செலவு இருக்கு?
உண்டியல்ல போட்டு தரேன்.
குடு, உண்டியல்ல போடுவோம்.
உண்டியல் வாங்கி தரேன்.
நானும் உண்டியில பாத்துக்கிறேன்ல.
ஆ அதுக்கு அதுக்கு நான் காசு கொடுக்கணும், குடு. அதுக்கெல்லாம் உண்டி ஐநூறுரூவாய் உண்டியல்ல போடுவாங்களா? கொடுங்க.
நானும் உண்டியில பாத்து.
அது கேஷ் ஆன் டெலிவரி காசு குர்ரி.
சிஓடி காசு கொடுத்துரு.
அமுச்சு விட்டு போறாங்க.
அவ்வளவுதான். என்னம்மா? ஐயோ, என்ன வீரா பண்றா இவ? சட்டுக்குள்ள வச்சுக்கிட்டா வீரா. அதனால பண்ணக்கூடாதே. குடி. டேய், மண்டைய ஆளும் பாரு. யார் அப்படி சட்டிக்குள்ள வச்சது?
எங்க வச்சிருக்க?
எங்க அத்தா சட்டை பாக்கெட் உள்ள வைப்பாங்கல்ல,
ஆ
பாக்கெட் உள்ள எங்க அத்தா சட்டையில உள்ள பாக்கெட் இருக்கும்ல, குடுங்க அத்தா.
ஃபுல் பாக்கெட்ல வைக்கிறியா?
ஆஹ் எங்க அத்தா உள்ப ஏதாவது பாக்கெட்டுக்குள்ள வைக்கிறாளாம்.
வச்சுக்கோ. அம்மாக்கு ஐநூறுரூவா சீவடி காசு கொடுத்துட்டு நீ இது நீ எனக்கு கொடுத்துருக்க.
கொன்றுவேன், மரியாதை வாங்கிட்டா.
ஜிபே பண்ண சொல்லாமா? ஜிபே பண்ண சொல்லு. ஜிபே பண்ண சொல்லு.
என்ன பண்ண? ஜிபே பண்ணவா? இல்லையே.
ஜிபே பண்ண மாட்டேங்கிறாமா? அம்மா என்னம்மா?
முடி அடிக்கிறாப்பா இவ மோசமானவப்பா.
அப்புறமா
அவளை பகல் ஃபுல்லா பாத்துக்கிறது வேஸ்ட்.
அம்மா கொடுத்து ஜிபே பண்ண சொல்லு. அம்மா
என்ன பண்ணணும்? ஜிபே பண்ணவா? ஆ கொடு. ம்.
அம்மாட்ட கொடு. ம் ஆ
எவ்வளவு கொழுப்பு பாத்தீங்களா? ஆ ஆஹா.
யார் செல்வம்? ஆ அத்தா செல்லமா அம்மா செல்லமா? யார் செல்லம்? நீ யார் செல்லம்? அத்தா செல்லமா? ஆ யார் தங்கம்? அத்தா கொஞ்சமா
எத்தனை மணிக்கு போனீங்க காலையில?
காலைல அஞ்சு மணி அஞ்சு நாற்பது.
டேய், நீ பண்றது நல்லதுக்கு இல்ல, திருகாணி காணாம போயிரும்.
ஆ எந்திரிச்சிருவானே. நாலு ஐம்பது நாலு ஐம்பத்தஞ்சுலாம் முடிப்பு வந்தது. அப்புறம் தான் போகிறது.
ஐயோ ஐயோ, பார்த்து பார்த்து. அங்க பாருங்க, உங்களுக்கு திருகாணி திருக்குறாள். அங்க எங்க கம்மல் இருக்கு?
ஆ
உனக்கு யார் பிடிக்குமா? அம்மா இருக்கும்போது அம்மா பிடிக்கும், அத்தா இருக்கும்போது அத்தா பிடிக்கும். செல்லம் அத்தா கொஞ்சம். ஆ தாங்கோ. அம்மா கொஞ்சம் போறியா? கொஞ்சம்.
பட்டம் தங்கம் செல்லம்.
ஆ ஆ கொஞ்சிட்டியா? அஃபீனா அஃபீன் எங்கம்மா?
இருக்கு.
என்னென்ன நடிப்பு நடிக்கிறாயா? அவ ஸ்கூலுக்கு போவானாப்பா, குட் கேர்லா இருப்பானா, நல்ல பிள்ளையா இருப்பானா.
ஆ
எப்படி சொல்லுவ?
சரிதா.
எல்லாம் ஏபிசிடி படிப்பு, அழுக மாட்டாளாம், ஏபிசிடி படிப்பாளாம்.
உன்னை அனுப்பிச்சு விட்டு உங்க அம்மா வேற அழுக உட்காந்து.
படிப்பியா?
அஃபீன் அக்கா கூட எல்லாம் உட்கார வைக்க மாட்டாங்க. என்ன நினைக்கிறானா, அஃபீன் கூட உட்கார வச்சிருவாங்க நம்மள அப்படின்னு நினைக்கிறா.
ஆமா, அப்படி கூட உட்கார வைக்க மாட்டாங்க.
அஃபீன் அக்கா கிட்ட உட்கார வைக்க மாட்டாங்க, வேற கிளாஸ்.
இன்னொரு நேரமா போலாம். இது வீட்டுல இருந்து விளையாடு.
மதர்சாக்கு போகலாம். மதர்சால போய் என்ன படிப்ப? மதர்சால போய் அலிஃபுன்பா. சரி சேர்த்து விட்றேன், சேர்த்து விட்றேன் அம்மா, சேர்த்து விட்றேன். உங்களுக்கு போகும்போதுல இருக்கு. என்னம்மா, நான் பயப்பட மாட்டேன்னு பயப்பட மாட்டாங்க அத்தா, எனக்கு மட்டும் தான் பயப்படுவாங்க. நான் போய் சோறாக்குறேன். டாட்டா. இன்னைக்கு நம்ம வீட்டுல என்ன தெரியுமா? மந்தி.
மந்தி.
அத்தா குடிச்சது மந்தி பிடிக்குமா கேளு அத்தாட்ட.
மாங்காய் வாங்கல பத்தி நேத்து.
வாங்கிட்டேன்னு. மந்திக்கு எதுக்கு மாங்கா?
மாங்காய் சட்னி நல்லா நைஸா அரைச்சு.
உங்களுக்கு ஒரு வேலை இல்லை. ஆ
என்ன அன்னைக்கு செஞ்சாங்க அப்பாஸ் நாட்டில்.
தெரியலையே செஞ்சு.
அப்பாஸ் நாட்டில் மாங்காய் சட்னி செஞ்சாங்க படி, ஞாபகம் இருக்கா?
சரி சரி வைக்கிறேன். சரி.
மந்திக்கு.
அஃப்ரீனா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு வந்ததுக்கப்புறமா இப்படி தான் இருந்துச்சு ஒரு பதினோரு மணி வரைக்குமே. அப்புறம் நம்ம லஞ்ச் குக் பண்ணணும்ல, அதுக்காக கிச்சனுக்கு வந்துட்டேன். இல்லைன்னு வைங்களேன், நம்ம வாயாடி கூட பேசிகிட்டு இருந்தால் இன்னைக்கு ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருக்கலாம். நல்லாயிருக்கும் அவ கூட பேசுகிறது வந்துட்டு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். கே நமக்கு உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், அவள் பண்ணுறதுலாம் க்யூட்டாக இருக்கும். நேற்று ஃபுல்லாக இல்லை அம்மா வயிறு வலியா பரவாயில்லையா, ஜுரம் பரவாயில்லையா, சரியாயிடுச்சா, அஃபீனு வா இங்கே வா, அம்மா வந்து கேளு அப்படின்னு சொல்லி சொல்லுவா. அப்புறம் எது வாங்கினாலும் உங்க அக்காவுக்கும் கேட்பா. இப்போ நம்ம கடை கூட்டு போகிறோன்னு வைங்களேன், அம்மா அஃப்ரீனுக்கு அவ கேட்கும் போதே அழகா இருக்கும். ரெண்டு பிள்ளையுமே அப்படிதான், அவளும் அப்படிதான். அம்மா அஃப்ராக்கு வாங்கலாமா, ஏதாவது ஒரு ட்ரெஸ் பார்த்தா அக் அஃப்ராக்கு வாங்கலாமா அப்படின்னு கேட்பா. ஒரு மாதிரி நல்லா இருக்கும். மாஷா அல்லா. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா அப்படின்னு தான் மந்தி தான் செஞ்சு கேட்டிருந்தாங்க. எனக்கு வந்துட்டு கொஞ்சம் உடம்பு சரியில்லைல்ல, அதனால சட்டுன்னு என்னால் எப்படி செய்ய முடியுமோ அந்த மாதிரி தான் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன். ஏன்னா அப்படின்னு தான் வந்துட்டு வெள்ளிக்கிழமைனா பிரியாணி சாப்பிடுவாங்க ஒன்று, இல்லைன்னா ஏதாவது ஒன்று ஸ்பெஷலாக செஞ்சு கேட்பாங்க. நம்ம சொல்லவும் முடியாது, செஞ்சு தர மாட்டேன்னு மனசு கேட்காதுல்ல, அதனால அதுதான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நேற்று ஈவினிங் வாங்கிட்டு வந்தது, எதுவுமே எடுத்து வைக்கல. இப்போ எல்லாத்தையும் தனித்தனியாக எடுத்து வச்சிடணும், இல்லைன்னு வைங்களேன் கெட்டு போயிடும். இப்போ வரைக்கும் ஓகேவா இருந்துச்சு. கருவேப்பிலை டப்பாவில் கருவேப்பிலையை போட்டுட்டு இந்த புதினா கொத்தமல்லி எல்லாம் அவங்கவுங்க பிளேஸில் செட்டில் பண்ணிட்டோம்னு வைங்களேன், அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க. நமக்கு ஒரு ஒன் வீக்குக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸ்கூலுக்கு போகிறதா இருந்தால் இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருந்துச்சுன்னா காலையில் வந்துட்டு கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, அதனால தான். அஃப்ரீனாத்தா கேட்டிருந்தாங்க மாங்காய் துவையல் செஞ்சுத்தான்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதையும் செஞ்சு கொடுத்துருன்னு சொல்லிட்டு தான் மாங்காய் நேற்று வாங்கிட்டு வந்திருந்தது இருந்துச்சா, அதுலேயே அப்படியே ரெண்டு பச்சை மிளகா, வெள்ளை பூண்டு, தேங்காவும் போடுவாங்க.
வரமிளகா போடுவாங்க. நான் அன்றைக்கி அதெல்லாம் போடலை. இது போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் டேஸ்ட் எப்படி வருதுன்னு தான் செஞ்சிட்ருந்தேன். ஆனால் டேஸ்ட் நல்லா இருந்துச்சு, ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. புளிப்பாக காரமாக அந்த வெள்ளை பூண்டோட ஃப்ளேவரோட நல்லா இருந்துச்சு. நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாங்காய் சட்னி சொல்லுவாங்களே அதே தான், அதுதான் இது. இதில் தாளித்து வேணாலும் போட்டுக்கிறலாம். நான் தாளிக்கலாம் இல்லை. அவங்களுக்கு என்னவோ அந்த மந்தியோட மாங்காய் தொக்கு சாப்பிடணும்னு ஆசையாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்னு செஞ்சுட்டேன். இது மந்தியா என்னன்னு தெரியல, அந்த ஸ்டைலில் தான் நான் செஞ்சேன். டேஸ்ட்டும் அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா நான் எமர்ஜென்சியில் செஞ்சேன். ஏன்னா அந்த கறியை எடுத்துகிட்டு தனியாக தவா ஃப்ரை பண்ணுவோம்ல, அதெல்லாம் நான் பண்ணலை இன்னைக்கு. எல்லாத்துக்கும் காரணம் நம்மளோட ஹெல்த் இஷ்யூ தான். நேற்று ஒரு நாள் உடம்பு சரியில்லையா, நைட்டு நைட்டு திடீர்னு நல்லா குளிர் ஜுரம் வந்துச்சுல்ல, அப்படின்னு அத்தனை நான் சொல்லிட்டு இருந்தேன். அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க, அப்புறம் குட்டி நல்லா பார்த்துக்கோங்க, என்ன சொல்கிறது, நம்ம பேசுவோம்ல, என்னமோ இன்னைக்கு நமக்கு ஏதோ ஆயிர போகிற மாதிரியே ஒரு மாதிரி ஃபீல் ஆயிரும்ல திடீர்னு உடம்பு சரியில்லாமல் போனால். அழுதுகிட்டே சொல்லிட்டு இருக்கேன். அவங்க காலைல சிரித்து வெறுப்பேத்துறாங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த மந்திக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம்ல அந்த மசாலா எப்பயுமே நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அதனால பிரச்சனை இல்லை, ஈஸியாக குக் பண்ணிடலாம். சொல்லிட்டு இருந்தேன்ல, அவங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன், அப்படின்னு நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா படிக்க வைங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ நினச்சா எனக்கு சிரிப்பாக இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு ஹெல்த் இஷ்யூனா ஃபஸ்ட்டு நமக்கு ஞாபகம் வருது நம்ம பிள்ளைங்க தான். அப்புறம் நான் சொல்லிட்டு இருந்தேன், ஏதாச்சும் என் பேரில் இருந்துச்சுன்னா என் ரெண்டு பிள்ளைக்கும் கரெக்டாக ஷேர் பண்ணி கொடுத்துடணும் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தேன். எனக்கு பைத்தியமா நீனு நடு ரத்தத்தில் வளரிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அது இப்போ இப்போ நினைக்கும் போது சிரிப்பாக இருக்குது. பட்டு நான் அந்த சுச்சுவேஷனில் சொல்லும் போது நமக்கு ஏதோ ஆயிருமோ உடம்பு சரியில்லை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த தேர்ட்டி ப்ளஸ் ஆனாலே ஏதாச்சும் ஆயிருமோ, சின்னதாக உடம்பு சரியில்லைனாலே பார்த்தீங்கன்னா ஐயோ ஏதாவது ஆயிரும், பிள்ளைங்களை யார் பார்த்துக்கிடுவா அப்படின்னு தான் மைண்ட் செட்டில் ஃபஸ்ட்டு வர்றது அதுதான். அப்புறம் கூட வாயுள்ள பொழைச்சிக்கிடுவா. ஆனால் அப்படின்னு வந்துட்டு அப்படி இல்லையா, ரொம்ப சைலண்ட்டாக இருப்பா, சுட்டி பண்ணுவா, எல்லாம் பண்ணுவா. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்ம அஃப்ரா குட்டி மாதிரி துரு துருன்னு இருக்க மாட்டாளா. ஃபர்ஸ்ட் எனக்கு ஞாபகம் வருது அஃப்ரீன் அம்மா தான். அவ்வளோதான் சொல்லுவேன் அஃப்ரீன் அத்தா கிட்ட, அஃப்ரா கூட எப்படியாவது பொழைச்சிக்கிடுவாடா வாயை வச்சு, நம்ம அஃப்ரீன் அம்மாவை பத்திரமா பார்த்துக்கணும் வீரா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பேன். சரிடி லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்காம தூங்கு மாத்திரையை போட்டுன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு சொல்லிட்டு தூங்கிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு அப்படி ஆயிரும் உடம்பு சரியில்லைன்னா. எல்லாருக்கும் இப்படிதான் தோணுமான்னு சொல்லுங்க, இல்லை எனக்கு தான் அப்படி தோணுதான்னு தெரியல. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நான் செய்வேன்ல, சிக்கனில் செய்வேன்ல, அதே மாதிரி தான் சொன்ன ரெசிபியை சொல்லி போர் அடிக்க வேணான்னு சொல்லிட்டு நான் என்னோட experience experience two days experience வந்துட்டு உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்குமே வீடியோ போடாதது ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுவேன்ல, ஷேர் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பர்சனலாகவும் மெசேஜ் பண்ணாங்க. ஹெல்த்தை பார்த்துக்கோங்க சிஸ்டர், ஆர்டர் பண்ணுறவங்கெல்லாம் உங்கள் உடம்பு சரியானதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு சென்ட் பண்ணால் போதும் அப்படின்னு சொன்னாங்க. பாப்பாவையும் குளிக்க வச்சுட்டு நானும் வந்துட்டு சாப்பாடெலாம் ரெடி பண்ணிவிட்டு நமாஸ் படித்து முடிச்சிடலாம். அதுக்கு முன்னாடி வீடு தொடச்சிட்டு நமாஸ் படிச்சிட்டோன்னு வைங்களேன், நம்ம வேலை முடிஞ்சிருச்சா. அஃப்ரீனத்தா வந்தோடனே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றலாம். அவ்வளோதான், எல்லா வேலையும் வீட்டில் முடிச்சாச்சு. நம்ம வீட்டில் இன்றைக்கி அவ்வளோதான், மந்தி மாங்காய் தொக்கு அவ்வளோதான்.
அப்புறம் நான் இன்னைக்கு சொன்னேன்ல, அந்த மாதிரி யாருக்கெல்லாம் தோணிருக்கு உடம்பு சரியில்லாதப்பன்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அது அப்படி தான் போல இருக்குது. நம்ம பிள்ளைங்கள தான் நம்ம யோசிப்போம் போல இருக்குது. நமக்கே பார்த்தீங்கன்னா இந்த வயசுலேயும் அம்மா தா என்ன சொல்கிறது, கொஞ்சம் தூரமாக ஊருக்கெலாம் போயிட்டாங்கன்னு வைங்களேன், அவங்க ஞாபகமாகவே இருக்கும் எனக்கெலாம். அந்த மாதிரி தானே நம்ம பிள்ளைங்களும் இருக்கும். ஏதோ உளறிக்கிட்டு இருக்கேன் போல். இன்னும் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் தான் இருக்குது. டாக்டர்கிட்ட போகணும். நான் வீட்லேயே மெடிசன் வீட்டில் இருக்கும்ல அந்த நாட்டு மருந்து தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். டாக்டர்கிட்ட ஆனால் போகணும். அதுக்குள்ளே வந்துட்டு சத்துமாவும் காலி ஆயிருச்சா. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அம்மாவே வறுத்து அரைச்சி கொடுத்துட்டாங்க. கறி மசாலாவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக காலி, எல்லாமே காலி ஆயிடுச்சு. நமக்கு உடம்பும் சரியில்லை, வீட்டில் எல்லா திங்ஸும் காலியாக ஆயிடுச்சு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அம்மா அரைச்சி அஃப்ரீனாத்தா கிட்ட கொடுத்து விட்டுட்டாங்க தொழுகு வரும்போதே. இதை கொஞ்சம் பேக் பண்ணணும், கொஞ்சம் பேக்கிங்கெல்லாம் இருக்குது. பேக் பண்ணிட்டோன்னு வைங்களேன், சாட்டர்டே சண்டே எப்படியும் வந்துட்டு போகாது. இன்ஷால்லா வந்துட்டு திங்கக்கிழமை தான் நான் டெலிவரி ஆஃபீஸில் போடுவேன். ஏன்னா சாட்டர்டே சண்டே நம்ம கொடுத்தாலுமே அது டெலிவரி ஆகாதா, அதனால தான் கொடுத்துட்டு அதை வேற நம்ம யோசிச்சுட்டே இருக்கணுமா, அதனால தான் பிள்ளைங்கள்லாம் வெளில விளையாண்டுட்டு இருக்காங்க. அதனால கொஞ்சம் சவுண்டாக இருக்கும். அப்புறம் இன்றைக்கி ஒரு ப்ரௌனி ஆர்டர் வேறு வந்துருந்துச்சு. அவங்க வந்துட்டு நம்மள்ட்ட ரெகுலராக வாங்க, என் தங்கச்சி மாதிரி தான் ரெகுலராக வாங்குவாங்க. இல்லைன்னு அவங்க என்கிட்ட சும்மா தான் கேட்டாங்க, என்ன சொல்கிறது அக்கா அவங்களால செஞ்சு கொடுக்க முடிஞ்சா கொடுங்க, அவங்களுக்கு எனக்கு தெரியாது, அவங்களுக்கு எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கேட்டுட்டாலா எனக்கு செஞ்சு கொடுக்கணுன்னு தான் தோணுச்சே. மோஸ்ட்லி எனக்கு சமைக்கிற வேலையெல்லாம் பெருசாக தெரியாது, ஏன்னா எனக்கு ரொம்ப பிடிக்குமா, சரி செஞ்சு கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு தான் அதை தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். எப்பயும் போல தான், எப்பயும் நம்ம குக் பண்ணுவோம்ல அதே மாதிரி தான் ப்ரௌனி ரெடி பண்ணிவிட்டு ஓவனில் வச்சிட்டோன்னு வைங்களேன், அது பாட்டுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கும். அப்புறம் செஞ்சு கொடுத்ததுக்கப்புறம் தான் சொன்னேன், எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லப்பா. அப்போ கூட சொல்லிச்சு அந்த புள்ள, நீங்கள் சொல்லியிருக்கலாம்லக்கா என்கிட்ட, அப்புறமா கூட நான் செஞ்சு வாங்கியிருப்பேன்னு சொல்லிட்டு. இது வரைக்கும் நான் ப்ரௌனி செஞ்சு அந்த அவன் தங்கச்சி நிறைய டைம் என்கிட்ட வாங்கிட்டாங்க. ஒரு மாதிரி ஹாப்பியாக இருக்கும்ல, திரும்பி திரும்பி நம்ம கிட்ட வாங்கும் போது ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும்ல. அதான் எப்பயும் நம்ம சாப்பிட்றதுக்காக ஒரு பீஸ் எடுத்துக்கிருவோம்ல, ஏன்னா டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல நம்ம ஒழுங்கா செஞ்சுருக்கோமான்னு சொல்லிட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்களுக்கும் பேக் பண்ணியாச்சு. அப்புறம் வந்துட்டு என் தங்கச்சி வந்துட்டு இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகிறாள், அவளையும் போய் பார்க்கணும். அதுக்காக ஆஃப்ரா குட்டியும் ரெடி ஆயிட்டாங்க, நம்ம ஆஃப்ரின் அம்மாவும் ரெடி ஆயிட்டாங்க. அவ்வளோதான்.
ஆ, உனக்கு மிஸ் எல்லாம் தெரியுமா?
நானு ஏபிசிடி பாத்துவேன்.
நீனும் ஏபிசிடி படிப்பியா?
ஆமா.
ஏன் குட் கேர்லா படிக்கணும்னா
ஆ, ஆக்க மாட்டேக்கா.
ஸ்கூலுக்கு போகும்போது அழுக கூடாது.
ஆ.
சமத்து பிள்ளையா படிக்கணும், சரியா?
எது தங்கம்? அது போன் அடிக்குது, போன் அடிக்குது.
அது ஆ. ஆமா.
எங்க போற தங்கம்?
பாப்பா பாக்க.
குட்டி பாப்பா பார்க்க போறோம். நம்ம இருட்டா இருக்குல்ல.
ஆ.